அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். பனிரெண்டு ராசிக்காரர்கள் அக்டோபர் மாதம் நான் சொல்லக்கூடிய தெய்வங்களையும் மந்திரங்களையும் பரிகாரங்களையும் செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்வில் எதிர்பாராத செல்வ செழிப்பான மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் ஏற்படும். ஸ்ரீ ஸ்ரீ குபேர பீடத்தில் ஆரூடத்தை பார்த்து இதை பதிவு செய்கிறோம். சித்தர்களின் வழிகாட்டுதலில் பனிரெண்டு ராசிக்காரர்களும் இதை செய்வதன் மூலமாக பல்வேறு விதமான சிக்கல்கள் சரியாகும் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சொல்லக்கூடிய தெய்வத்தை தைரியமாக பிடித்து கொள்ளுங்கள். எவ்வாறு இதை பயன்படுத்துறது? உங்களோட செல்ஃபோனில் ஒரு வால்பேப்பர் அவங்கள வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே அஞ்சு முறை அந்த தெய்வத்தை மனசார சொல்லி இன்னைக்கு என்னை வழி நடத்துங்க அப்படின்னு சொல்லுங்கள். நைட்டு படுக்க போகும்போது இந்த நாளை எனக்கு கொடுத்ததுக்கு தெய்வத்துக்கு நன்றி சொல்லிட்டு படுங்க. அதற்கப்புறம் அந்த தெய்வத்துக்குரிய கோயில்களுக்கு போயிட்டு வரலாம். அதற்கப்புறம் அந்த தெய்வத்திற்குரிய பரிகாரங்களை நீங்கள் செய்யலாம். தான தர்மங்களோட சேர்ந்து செய்யும்போது நல்லது நடக்குங்க. ஒவ்வொரு மாதமும் இதை நான் பதிவு செஞ்சுக்கிட்டு வரேன். நம்பி செஞ்சு பாருங்க. எல்லா விதமான முயற்சிகளையும் எடுத்து வெற்றி பெறாதவர்களுக்கு கூட இதை செய்வதால் நல்லது நடக்கும். உங்களுக்கு அந்த நல்லது நடக்க வேண்டும் என பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கிறேன். முழுமையாய் பாருங்கள், வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே, இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நமது அன்பர்களின் வாழ்விலும் இந்த அக்டோபர் மாதம் முழுவதும் வழிபட வேண்டிய சக்திமிக்க தெய்வத்தை வழிநடத்துங்கள். அவர்களின் வாழ்வை வளப்படுத்தி தாருங்கள். வாழ்க. மேசராசி அன்பர்களுக்குரிய சக்திமிக்க தெய்வத்தை நான் பிரார்த்தனை பண்ணி உங்களுக்காக தரேன். அருட்பெரும் ஜோதி. பா சூப்பருங்க. துர்க்கைங்க. துர்க்கை வாரத்திலேயே உங்களுக்கு துர்க்கை கிடச்சிருக்குங்க. Durga is warrior of God. போர்ப்படையின் தளபதி, தலைவி, தளபதி. இந்த தெய்வத்தை வழிபட்டாவே எல்லாமே நடக்கும். வியாபாரம் பெருகும், செல்வம் பெருகும், வெற்றி கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ராகு கால நேரத்தில் ஏதோ ஒரு கோயிலில் துர்க்கைக்கு எலுமிச்சம்பழம் தீபமும் குங்கும அர்ச்சனையும் செய்து வழிபாடுகளை செய்யுங்கள். ஓம் துர்க்கையே நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை செய்து வாருங்கள். இந்த மாதம் முழுவதும் இந்த அம்மாவை நீங்கள் பிடித்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நிச்சயமாய் ஜெயம் உண்டாகும். துர்கா வருணாவே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை சரியாகுதுன்னு அர்த்தம். மேசராசிக்காரர்கள் பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. ரிஷபராசி அன்பர்களுக்குரிய சக்தி மிக்க அக்டோபர் மாத தெய்வத்தை வழிநடத்துங்கள் குருமார்களே. அருட்பெரும் ஜோதி. கங்கை தாய் வந்திருக்காங்க.
கங்கையில் நீராடுங்கள். நான் எங்கெங்க நார்த் இந்தியா போகிறேன்னு கேட்க வேண்டாம். வீட்டில் இருக்கக்கூடிய நீரை தொட்டு ஓம் கங்கை மாதாவே நமோ நம, ஓம் கங்கை மாதாவே நமோ நமன்னு அஞ்சு முறை சொல்லி அந்த தண்ணியை பருகலாம். குளிக்கும் போதும் தண்ணியை தொட்டு இந்த மந்திரத்தை சொல்லி அந்த தண்ணியால் நீங்கள் குளிக்கலாம். கங்கை உலகத்தின் புனித நீர். ஆதி காலத்தில் இருந்து இப்போ வரைக்கும் கங்கை இருக்குது. தேவலோகத்தில் இருந்தக்கூடிய கங்கை தான் இப்போ பூலோகத்தில் தெய்வீகமாக இருக்குது. அந்த கங்கை தாயை நீங்கள் பிடித்து கொள்ளுங்கள். ஓம் கங்கையே நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை செய்யுங்கள். திங்கட்கிழமை நாள் கங்கைக்கு கும்பத்தில் வீட்டில் த தீர்த்தம் வச்சு பிரார்த்தனை பண்ணி இந்த தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளித்து விடுங்கள். நல்லது நடக்கும். கங்கை தாய் வந்தாலே செல்வம் கிடைக்கும், செல்வம் அபரீதமாகும் என்ற அர்த்தம். உங்களுக்கும் அவ்வாறே அமைய வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அடுத்ததாக மிதுன ராசி அன்பர்களே, அருட்பெரும் ஜோதி சித்தர்களை அவர்களை வழிநடத்துங்கள். யமராஜர் வந்திருக்கிறார். யமராஜர்னா பயப்படாதீங்க. நியாயவான், தர்மவான். இவர் வராரு அப்படின்னா நியாயமாக தர்மமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா நற்பலன்களும் கிடைக்கும். யமதர்மராஜா வராருன்னா தொழில் பிக்கப் ஆகும், இழந்த தொழில் பிக்கப் ஆகும், செய்கிற தொழில் பிக்கப் ஆகும். உங்கள் தொழிலுக்கு இருக்கக்கூடிய எதிரிகள்லாம் காணாமல் போவார்கள். ஞாயிற்றுக்கிழமை உங்கள் வீட்டில் இந்த வழிபாடுல யமராஜரை நினச்சி எருமை மாட்டுக்கு உணவுகள் தரலாம். அதற்கப்புறம் வந்து சிவன் கோயிலில் வந்து ஞாயிற்றுக்கிழமை தீபம் போட்டு வழிபாடுகளை செய்யலாம். ஓம் யமதர்மராஜாவே நமோ நம என்கின்ற மந்திரத்தை இந்த வாரம் முழுவதும் சொல்லி பயன்படுத்தி பாருங்கள். மாதம் முழுவதும் நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும், பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அடுத்ததாக கடகராசி அன்பர்கள் நண்பர்களுக்குரிய ரகசியங்களை வெளிப்படுத்துங்கள் சித்தர் பெருமாட்களே. அருட்பெரும் ஜோதி. குபேரரே வந்திருக்கிறார். குபேரர் எடுத்து குபேரரும் உங்களுக்கு வரட்டும். குபேரரே வந்துட்டார். புதன்கிழமை விரதம் இருங்க. புதன்கிழமை இனிப்பு ச உங்கள் கையாலேயே செஞ்சு நிறைய பேத்துக்கு தான தர்மங்கள் தரலாம். சிவன் கோயிலில் தரலாம். வரம் புதன் வியாழன் வெள்ளிக்கிழமை நீங்கள் குபேர பூஜை வீட்டில் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. குபேரர் சார்ந்த ஏதோ ஒரு பொருள், குபேர எந்திரமோ குபேர காசோ அல்லது குபேர பிரேஸ்லெட்டோ இந்த மாதம் வாங்கி வைக்கிறது நல்லது. வாய்ப்பு இருந்தால் நம்ம தீபாவளி கிட்டிலேயே நம்ம தரோம் குபேரர் சிலை. நீங்கள் உடனே அதை பதிவு செய்து கொள்வதும் நல்லது. ஓம் குபேராய நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை ஜபம் செய்யுங்கள். இந்த மாதம் முழுவதும் நிறைய இனிப்பு அன்பளிப்பை தாருங்கள். குபேரரின் அருள் முழுமையாய் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஜெய் குபேரா, ஜெய் குபேரா, ஜெய் குபேரா. அடுத்ததாக நம்ம பார்க்கிறது சிம்மராசி. சிம்மராசிக்குரிய ரகசியங்களை வெளிப்படுத்துங்கள். இந்த மாதத்திற்கு அக்டோபர் மாதத்தில் சிம்மராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அருட்பெரும் ஜோதி. பார்வதி அம்மா வந்திருக்காங்க. விநாயகரோடு வந்திருக்காங்க. சிங்க வாகனத்தில் வந்திருக்காங்க. அதனால் குலதெய்வ விஷயம் கிடைக்கும்.
பார்வதி அம்மா வந்தாவே சிவரூபங்கள் அருள்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். வெள்ளிக்கிழமை நாள் விரதம் இருந்து எந்த கோயிலில் விநாயகரும் அம்மனும் இருக்காங்களோ அந்த கோயிலில் போய் நீங்கள் வழிபாடுகளை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓம் பார்வதியே நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை தினமும் பயன்படுத்துங்க. பார்வதி அம்மா வந்தாங்கனாவே உங்களுக்கு இருக்கக்கூடிய குடும்ப சூழல் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வுகள் கிடைக்கும். குடும்பம் ஒற்றுமையாகும். உங்களுக்கும் ஒற்றுமையாக வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அதுலேயும் ஸ்பெஷல் என்ன, சிம்ம ராசிக்கு சிம் சிங்கமே வந்திருக்கு. நிச்சயமாக மாற்றங்கள் கிடைக்குங்க. தைரியமாக இந்த மாதம் நிறைய விஷயங்களை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு திடீர் பண வரவு நிச்சயம் உண்டு. வர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அடுத்ததாக கன்னிராசி அன்பர்கள். அருட்பெரும் ஜோதி. கன்னிராசி அன்பர்களுக்கான அதிர்ஷ்ட தேவதை சூட்சமங்களை வெளிப்படுத்துங்கள் சித்தர் பெருமாட்களே. பல்ராம், தைரியம் கிடைக்கும், வீரம் கிடைக்கும், ராம பகவானோட உதவிகள் கிடைக்கும். கவர்மெண்ட் சார்ந்திருக்கவங்களாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. விவசாயம் சார்ந்து உணவு சார்ந்த தொழில் இருக்கிறவங்களுக்கு பெரிய சக்ஸஸ் ஆகும் கன்னிராசியில் இருக்கிறவங்களுக்கு. ஓம் பலராமையே நமோ நம. அப்புறம் ஸ்ரீ ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம், இந்த ரெண்டு மந்திரங்களையுமே நீ ஜபம் செய்யலாம். சனிக்கிழமை பெருமாள் கோயிலில் பெருமாளை வழிபடுவதும் பலராமை வழிபடுவதும் ஒன்றுமே. சனிக்கிழமை பெருமாள் கோயிலில் ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடுகளை செய்யுங்க. புரட்டாசி மாதத்தில் ரெண்டு சனிக்கிழமை இனி இருக்குது, பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க, நல்லது நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும் என பிரார்த்திக்கின்றேன். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்குரிய அக்டோபர் மாத அதிர்ஷ்ட தெய்வங்களை பார்க்கலாம். அருட்பெரும் ஜோதி. ஹனுமன், வாயு பகவான், சிவரூபம், சிரஞ்சீவி, பேரும் புகழும் கிடைக்கும். கண்டம் விட்டு கண்டம் தாண்டி வெற்றி பெறுவீர்கள். வெளியூர் வெளிநாடுகளிலிருந்து நல்ல தொடர்புகள் கிடைக்கும். ஸ்ரீராம ஜெயம் என்கின்ற மந்திர ஜபத்தை செய்யுங்கள். சனிக்கிழமை விரதம் இருந்து பெருமாள் கோயிலுக்கு கூடிய ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் சாத்தியோ வெண்ணெய் சாத்தியோ வழிபாடுகளை செய்யுங்க. நிச்சயமாக மாற்றங்கள் உண்டு. இந்த மாதம் உங்களுக்கு தைரியம் அபரீதமாக இருக்கும். தைரியமாக எல்லா செயலையும் செய்யுங்கள். நல்லது நடக்கும், நடக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அடுத்ததாக விருச்சக ராசி அன்பர்கள். அருட்பெரும் ஜோதி. விருச்சக ராசி அன்பர்களுக்குரிய தெய்வங்களை வெளிப்படுத்துங்கள் சித்தர் பெருமாட்களே. பிரம்மா தொடக்கம், விஸ்வ பிரம்மாவே வந்திருக்காரு. தொடக்கம், இவர் தான் வந்து உலகத்தையே உருவாக்குனவர், தெய்வத்துக்கான உருவத்தையே கொடுத்தவர். உங்கள் வாழ்க்கையில் புது வாழ்வியல் தன்மையே உருவாகும். இந்த அக்டோபர் மாதத்தில் நிச்சயமாக நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை உருவாக்குவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு செல்வ செழிப்புகள் கிடைக்கும். ஓம் விஸ்வ பிரம்மாவே நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை நீங்கள் செய்வது நன்மையை தரும். தர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அடுத்ததாக தனுசு ராசி அன்பர்களுக்குரிய அக்டோபர் மாத ரகசியங்களை வெளிப்படுத்துங்கள் சித்தர் பெருமாட்களே.
பிருத்திவி. பிருத்திவி பிருத்திவி வந்து மண்ணுக்கான தெய்வம். நிலம் சார்ந்த விஷயங்களை வெல்வீர்கள். ரியல் எஸ்டேட் ஜெயிக்கும், சொந்த வீடு அமையும், வீட்டில் நிம்மதி கிடைக்கும். நிலம் சார்ந்த ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா தீர்வுகள் கிடைக்கும். இவங்க வந்தாங்கனாவே வராகி அருளும் கிடைக்கும் என்கின்ற ரகசியத்தை தெரிஞ்சு கொள்ளுங்கள். மண்ணில் இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு தானியங்களை போடுங்க. ஓம் பிருத்திவியே நமோ நமக என்கின்ற மந்திர ஜபத்தை இந்த மாதம் முழுவதும் செய்வதன் மூலமாக வளமும் நலமும் கிடைக்கும். கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அடுத்ததாக மகர ராசி அன்பர்களுக்குரிய அக்டோபர் மாத தெய்வத்தை பார்க்கலாம் வாருங்கள். வாயு பகவான் வந்திருக்கார். சுவாச பிரச்சனை சரியாகும், ஆரோக்கியங்கள் கிடைக்கும், மனத்தெளிவுகள் கிடைக்கும். உங்கள் மூளை சொல் உங்கள் மனமும் மூளையும் சேர்ந்து உங்களை வெற்றிக்கு எடுத்துகிட்டு போகும். ஆனந்தமாக இருப்பீங்க. வாயு எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய வாயு இல்லைன்னா ஒரு உயிர் இருக்கவே இருக்காது. ஸோ உங்களோட வாழ் உங்களால் தான் இனி எல்லாமே நல்லது நடக்க போகுது இந்த மாதம் முழுவதுமே. மா மகர ராசிக்காரர்கள் தெளிவாக இருந்தால் அந்த குடும்பமே ஜெயிக்கும். தெளிவாகக்கூடிய சூழல்களை இறைவன் ஏற்படுத்தி தருவார். பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல வெட்ட வெளியில் ஓப்பன் ஸ்பேஸில் நின்று ஆழ்ந்த சுவாசம் எடுத்து அஞ்சு முறை ஓம் வாயு பகவானே நமோ நம என்கின்ற மந்திர ஜபம் செய்வதே இதற்கான பரிகாரம். திங்கட்கிழமை விரதம் இருந்து வழிபாடுகளை செய்வதும் நன்மையை தரும். தர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அடுத்ததாக கும்பராசி அன்பர்கள் நண்பர்களுக்குரிய தெய்வம் பிரகஸ்பதி. பிரகஸ்பதி பிரகஸ்பதி அப்படிங்கிறது யாருன்னா அறிவு ஞானத்தோட தெய்வம், குரு தான். ஸோ அறிவு ஞானம் எல்லாமே கிடைக்கும். சித்தர்களின் தரிசனம் கிடைக்கும், முன்னோர்களோட ஆசிகள் கிடைக்கும். வியாழக்கிழமை விரதம் இருப்பது நல்லது. ஓம் குருவே நமோ நமக, ஓம் பிருத்திவியே நமோ நமக என்கின்ற மந்திர ஜபத்தை செய்வது உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மையை ஏற்படுத்தி தரும். தர வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது மீனராசிக்குரியது அருட்பெரும் அக்னி. அக்னி வந்திருக்காங்க. அக்னி வந்துச்சு அப்படின்னாவே சுற்றி இருக்கக்கூடிய எல்லா தீமைகளும் அழிந்து போகும், நன்மைகள் கிடைக்கும், வெளிச்சம் வரும், அற்பஞ்ச அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் அருள் கிடைக்கும். அக்னி இருக்க கிடக்கக்கூடிய இடத்துல அக்னியை தவிர வேறு எதுவுமே தெரியாது. ஆயிரம் கோடி இருள் இருந்தாலும் ஒரு துளி அக்னி வந்தாவே இங்கே பிரகாசம் கிடைக்கும். ஸோ அக்னி பகவானின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். கண்ணுக்குட்டி இருக்குல்ல, அதற்கு வாழ வாழைப்பழம் தருவதும் வேண்டிக் கொள்வதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். நந்தி தேவருக்கு அபிஷேகங்களை செய்து பிரதோஷ நாளில் வேண்டிக் கொள்வதும் நன்மையை தரும். ஓம் அக்னியே நமோ நமக, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்கின்ற மந்திர ஜபத்தை மீனராசிக்காரர்கள் இந்த மாதம் முழுவதும் சொல்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். தர வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. பனிரெண்டு ராசிக்குரிய ஆருட வழிமுறையினான ரகசியங்களை வெளிப்படுத்தியிருக்க. இதை நான் சொன்ன மாதிரி செயல்படுத்தி பாருங்கள், நல்லது நடக்கும். நடக்க வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. இந்த அக்டோபர் மாதத்தில் ஒரு முறை எங்கிட்ட வாட்ஸ்அப் கன்சல்ட்டிங்கோ ஆன்லைன் கன்சல்ட்டிங்கோ எடுத்துக்கங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் உங்கள் வாழ்க்கையை வழிநடத்துகிறேன். வாழ்வு வளம் பெற.
இந்த மாதம் தான் அற்புதமான தீபாவளி வருது. தீபாவளி முன்னிட்டு நம்ம ஒவ்வொரு ஆண்டும் கொடுக்கக்கூடிய தீபாவளி கிட் ரெடியாக இருக்குது. பதினெட்டு விதமான சூட்சம பொருட்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் பூஜையில் வைத்து தெய்வீக ரீதியான சூட்சம பொருட்களோட தரிய தரையிரு தந்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி நிறைய பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. மிக விரைவில் உங் பதிவு பண்ணிங்கன்னா உங்கள் ஊருக்கே இது வந்து சேர்ந்துடும். உங்கள் பேரை பதிவு செய்யுங்க. உங்களுக்காக தனிப்பட்ட முறையில் சங்கல்பம் பண்ணி அதற்காக வேண்டி உங்களுக்கு அனுப்புகின்றோம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். தனியொரு மனிதன் தன் வாழ்க்கையை தானே செல்வ செழிப்பு ஆக்க இந்த குபேர கிட்டில் இருக்கக்கூடிய வழிமுறையை நான் வழிநடத்துகிறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரிதமாய் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.